மூக்கையா தேவர் ஐயா சொன்னாங்க, செக்ரட்டேரியட்டுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்கிற மாதிரி சொல்கிறான்ட்டார். என்ன சொல்லணும் சொல்லுங்கன்னு நான் மண்ணாங்கட்டி. படிக்காதவங்கெல்லாம் முதலமைச்சராக இருக்கும்போது படிக்காத நான் ஏன் பியூனா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறா, யாருக்கு அதில் ஓட்டன்னு சொல்கிறான்னு சொல்லிவிட்டார். அதே மாதிரி ஃபோன் பண்ணி என் கையில் கொடுத்துட்டார். மண்ணாங்கட்டி பேசினார். ஹலோ, நான் தான் மண்ணாங்கட்டி பேசுகிறேன், கடைநிலை ஊழியர் பேசுகிறேன். இங்கே படிக்காதவங்களாம் முதலமைச்சராக இருக்கிற போது மற்றவங்களாம் படிக்கணும்னு சொல்லி ஜீவா வருது, அது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு மூக்கையா தேவர் கேட்க சொன்னார். ஃபோனை வச்சாச்சு. பத்து நிமிஷத்தில் ஆள் அங்கேருந்து வருது. இங்கே யார் மண்ணாங்கட்டி, மூக்கையா தேவர் யார், ரெண்டு பேரையும் வர சொன்னாங்க. ரெண்டு பேரும் பயந்துங்கன்னு உயிரை கையில் பிடிச்சும் போகிறாங்க. யார்? பெருந்தலைவர் காமராஜர் தான் அந்த ஃபோனையே அட்டன் பண்ணிக்கிறார். ஏன்னா தலைமைச் செயலகத்தில் எல்லாம் டியூட்டி முடிஞ்சு டைம் ஆகி போச்சுன்னு கிளம்பிட்டாங்க.